எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் ஐந்து. பெரியது சிறியது. கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மூன்று நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. பல்வேறு வகையான காய்கறிகளையும் வகுப்பறை சூழலில் கிடைக்கும் பொருள்களையும் மாணவர்களை சேகரித்து வர செய்யணும். பிறகு அவற்றினை உற்றுநோக்க செய்து ஒரே வகையான வெவ்வேறு அளவுடைய இரண்டு பொருள்களையும் இதேபோல வெவ்வேறு வகையான மற்றும் வெவ்வேறு அளவுடைய இரண்டு பொருள்களையும் ஒப்பிட்டு அவற்றுள் எது பெரியது எது சிறியது என்று கூறிட மாணவர்களை ஆர்வமூட்டணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து முதல் குழுவினர் சூழலில் உள்ள ஏதேனும் ஒரு பொருளை காட்ட, அடுத்த குழுவினர் அந்த பொருளை விட பெரிய பொருள் ஒன்றையும் சிறிய பொருள் ஒன்றையும் காட்டணும். இதனையே குழு மாற்றி தொடரணும். பிறகு மாணவர்களை ஒவ்வொருவராக அழைத்து முதல் மாணவர் ஏதேனும் ஒரு பொருளை வரையும் பொழுது அடுத்து வரும் மாணவர் ஆசிரியர் கூறியதற்கு ஏற்ப அதைவிட பெரிய பொருளையோ அல்லது சிறிய பொருளையோ வரையணும்.